உங்க சத்தியம்மா. என்னன்னு பார்த்தா நம்ம இப்போ கிரிவல பாதையில் இருக்கோம். அதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கோசரம் ஐயா கிட்ட உக்காந்துருக்கோம். ஐயா இங்கே ரொம்ப வருஷமாக இருக்கிறதுனால அந்த கிரிவல பாதை நம்ம நடக்கிறதுனால அதனுடைய பலன் என்னன்னு சொல்ல போகிறாரு, கேட்டுக்கோங்க. சரிங்களா? சொல்லுங்க ஐயா.
வணக்கம்.
நமச்சிவாயம் ஐயா.
நமஸ்காரம்.
அதாவது வாரத்தில் 7 நாட்களுக்கும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு இது ஐதீகம் இருக்குது இங்கே.
இருக்கு.
திங்கக்கிழமை ஒன்று, செவ்வாய்க்கிழமை ஒன்று, புதன்கிழமை ஒன்று, வியாழக்கிழமை ஒன்று, வெள்ளிக்கிழமை ஒன்று, சனி ஞாயிறு.
ம் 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 ம்
இது 2 நாள் ஒவ்வொரு கிழமைக்கும் நடந்து, அதாவது காலில் சாக்ஸ் போடக்கூடாது, வெறும் காலோட கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு இந்த வழியில் நடந்து போகணும்.
ம் ஆ ஆ ஆ
இது 14 கிலோமீட்டருக்கு நேர் சென்று நேர் அண்ணாமலையார்.
ஆ இது இது
ஆமாம், அதுக்கு நேராக அமைஞ்சது இது. இங்கே உண்ணாமலை அம்மாவுக்கு ரிஷப வாகனத்தில் கடவுள் தரிசனம் கொடுத்த இடம் இது.
சரி சரி
அவங்க குளிச்சுட்டு இங்கேருந்து போன இடம், இங்கேருந்து கிரிவலம் போன இடம்.
சரிங்க ஐயா. சரி. ஆ
இந்த மாதிரி நிறைய மகிமை.
ஆ
8 லிங்கத்துக்கும் 8 லிங்கத்துக்கும் தரிசனம் பண்ணாலே உங்களுக்கு வீட்டினுடைய சுமைகள், குறைபாடுகள், எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் எடுத்து போட்டுருவாங்க.
ஆ
இந்த கனக சபை.
சரி, உங்க பேர் என்னங்க ஐயா? கனக சபை. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
15 வருஷமாக இருக்கும்.
சரிங்க ஐயா. உங்க பேரு?
என் பேர் ராஜன்.
ராஜன். நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் இப்போ 5-6 வருஷமாக தான் இருக்கேன்.
சரிங்க சரிங்க.
சொல்லிக்க சொல்லுங்க. Sakthiamma சொல்ல சொல்லுங்க.
சிவாய
Sakthiamma சேனல் இது வந்து எங்க சேனல். நாங்கள் வெறும் வந்து அங்காளம்மன் வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருக்கேன். வீட்டில் அங்காளம்மன் வச்சிருக்கேன்.
அங்காளம்மா.
அதனால நல்ல வழிகள் மட்டும், இந்த கிரிவலம் போனால் கல்யாணம் ஆகும், இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆன்மீகத்தை மட்டும்தான் நான் போட்டுட்டு இருக்கேன்.
ம் ம் ஆ சரிங்கம்மா.
சரிங்களா? நம்ம சேனல் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு தடவை சொல்லிடுங்க, சத்தியம்மா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிடுங்க. சொல்லுங்க.
Sakthiamma சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. ஆ
ம்.
நேரம் வந்து
உங்களுக்கு என்ன தோஷமோ, கல்யாணம் ஆகாதோ, மற்ற பிரச்சனைகளே தீர்ந்து நல்லபடி ஆகும்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
நமச்சிவாயம்.
ம்.
நமசிவாயா. இது அக்னி லிங்கம்.
ம்.
இந்த பூமி வந்து அக்னி பூமி.
ம்
இங்கே வர்றவருடைய எல்லா தோஷங்களும் எரிச்சு சாம்பலாக்கிடுவார்.
ம்.
அதனால வாரம் 7 நாள், வருஷம் 365 நாள், மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, கிரிவலம் வந்துக்கிட்டே இருப்பாங்க.
கிரிவலம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆ ஆ
சரி, சரி.
அது காரணம் ஆந்திரா, கர்நாடகா, இந்த உள்ளவங்க அதிகமாக தமிழ்நாட்டு வர்றாங்க.
சரி.
அது என்ன ஊரில்
அதனால் இது பயங்கரமான
நாங்கள் பெங்களூருங்க ஐயா.
பெங்களூர்.
சக்தி வாய்ந்தது.
ஆ
பெங்களூர்.
அதனால் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வணங்குங்க,
வர இன்னொரு தடவை ஒரு 10, 15 நாள் கழிச்சு
ஆ ஆ
உங்களை குறைகள் எல்லாம் நீங்கும்.
நாங்கள் வந்தோம்னா கொஞ்சம் பொறுமையாக நடந்து வந்து எல்லாத்தையும்
ம்.
ஆ சரி.
பார்த்து
ம்.
ஆ
நமசிவாய நமசிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஆ
இந்த அவங்க எட்டுறாங்க, கேட்குறாங்க.
வணக்கம்.
சரி, வா போகலாம். சரிங்க ஐயா.
வாங்கம்மா.
ம்.
டெய்லி ஒரு 10-30 பேர்.
அதுக்கு ஏதாவது கொடுக்குறான்னு கேட்குறாங்க.